முடி மீது தீபமாய், மடி மீது ஜோதியாய், அடிவாரம் வெம்மையாய் உன்னை காண்கிறேன். தீயனும் லிங்கம் ஜோதியில் தங்கும், பாய்ந்திடும் சுடராய் வான்வெளி பொங்கும் அருணாச்சலா உன் கோலமே, அருணாச்சலா உன் கோலமே. மனம் காண வர வேண்டும், தினந்தோறும் வரம் வேண்டும், மலையான நாதனே அருள்வாயப்பா, மலையான நாதனே அருள்வாயப்பா. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிவமயமாக.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர சோழ சாம்ராஜ்யத்தின் முடி இளவரசன் சுந்தர சோழரின் புத்திரன் ஆதித்த கரிகாலன் மற்றும் குந்தவை பிராட்டியின் சகோதரன் வந்தியத்தேவனின் சிநேகிதன் திருவாரூர் தியாகராஜ பெருமானை வழிபட்டு அபயகுலசேகரன் எனும் பெயர் பெற்றவர். தெற்கே இலங்கை வரை சோழர்கள்.